Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு கீழே 1K like வந்துச்சுன்னா நான் நாளைக்கு 2 வீடியோவாக போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட சீமாவும் ரோஹிணியும் கிச்சன்ல போயிட்டு சமையல் வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாளுங்க. உடனே அன்னிக்காரிங்க எல்லாரும் சேர்ந்துட்டு தடுக்கிறாளுங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்றும் எதுவுமே செய்ய வேணாம், இங்கேருந்து விலகியேறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே சீமா கேட்குறா, ஏன் அண்ணி இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சொல்றேன்னா நேற்று நடந்ததெல்லாம் மறந்து போச்சா? எங்க மாமியாருக்கு குடிக்கிற ஜூஸ்ல எதையோ கலந்து கொடுத்தவளு தானே நீங்க ரெண்டு பேரும், மறுபடியும் எதையாவது கலந்து எங்க மாமியாவை மேலே சேர்க்கலான்னு பாக்குறீங்களா? ஒன்றும் நீங்களாம் வந்து பண்ண வேணாம், போய் கிளீனிங் ஒர்க்கை போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாளுங்க. இதெல்லாம் கேட்கும் போது சீமா ரோஹிணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சரி பாத்திரம்லாம் வந்து விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவிட்டு இருப்பாளுங்க. அப்பதான் வந்து ரோஹிணி சொல்லிட்டு இருப்பா, அக்கா இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மள ரொம்பவே வந்து டாமினேட் பண்றாங்க, நம்ம சமையல் வேலை பண்ணா என்னக்கா, என்னமோ நம்ம வந்து நம்ம மாமியாருக்கு வந்து விஷத்தை கொடுக்குற மாதிரிலாம் அவங்க பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு சொல்லுவா. அப்பதான் சீமா சொல்லுவா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நேற்று நடந்த விஷயத்த அவங்க யாரும் மறக்கல, அதனாலதான் நம்ம தப்பு பண்ணலன்னு நம்மளோட புருஷங்களுக்கு தெரியும், அதே மாதிரி அந்த கடவுளுக்கு தெரியும், கண்டிப்பா இவங்க எல்லாருக்கும் ஒரு நாள் தெரிய வரும், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அப்பதான் வந்து பவி என்ன பண்றா, கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு ரோஹிணி கிட்ட வந்து வேலைக்கு மேல வேலையை விட்டுருக்கா. எனக்கு போயிட்டு பாயசம் எடுத்துட்டு வா, அதுவும் இந்த ஸ்பூன்ல வச்சுதான் நீ எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணி வேணுனே வெறுப்பேத்திட்டு இருக்கா. அண்ணி இந்த ஸ்பூனா அந்த ஸ்பூனா அப்படின்னு சொல்லிட்டு 1க்கு 100 தடவை வந்து வந்து கேள்வி கேட்டுட்டே இருப்பா. பவிக்கு வந்து பதில் சொல்லி மாளாது. உடனே கோவத்துல ஐயோ அம்மா நீ ஒண்ணுமே பண்ண வேணாம் தாயே, இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவா. நம்மளோட ரோஹிணியை சிரிச்சுட்டு அங்கிருந்து போயிடுவா. ஐயோ இந்த பொண்ணு இருக்காளே சீமா கூட பரவாயில்ல, ஆனா இவ சரியான வாயாடி, நம்மளே பைத்தியமாக்கிடுவாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் தனியா புலம்பிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இங்க பிரேம தான் காட்டுறாங்க. அவன் வந்து அழகா தலை குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்கான். அப்ப பார்த்தா சீமா வந்து அவளுக்கு அழகா தலை தோட்டி விட்டுட்டு இருப்பா ரொம்ப பாசமா. அதுக்கப்புறம் வந்து எல்லா துணியும் எடுத்து வச்சுட்டு இருப்பாளா. அப்ப வந்து பிரேம் என்ன பண்ணுவான், வேணுக்குன்னு சட்டையில இருக்கிற பட்டனை வந்து கழட்டிட்டு, இங்க பாரு சீமா பட்டன் வந்து அறுந்து போச்சு, எனக்கு வந்து தச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்பான் நடிச்சுக்கிட்டு. உடனே அவளும் சிரிச்சுக்கிட்டு பக்கத்துல வருவா. உடனே அவன் இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு அவளை விடவே மாட்டான். பிரேம் விடுங்க, ஆபீஸ்க்கு கிளம்புங்க, நேரமாச்சுல அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் முடியாது, என் பொண்டாட்டியை பார்த்தா அப்படி பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு, ஆபீஸ்க்கு போகணும்னு தோணவே மாட்டேது சீமா, ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் தோணும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இங்க வந்து சித்தார்த் ரூம்ல தான் காட்டுறாங்க. ரோஹிணி வந்து எல்லா அழுக்கு துணியையுமே எடுத்துட்டு இருக்கான். அப்போ வந்து பெட்ஷீட்டை வந்து எடுக்கும் போது அங்க வந்து ஒரு மூட்டை பூச்சி இருக்கும். அதை பார்த்துட்டு சித்தார்த் கத்துவான், ஏ என்னடி இது, என் ரூம்ல மூட்டை பூச்சிலாம் இருக்கு, இப்படிலாம் வந்து என் ரூம்ல இருக்கவே இருக்காது தெரியுமா, நான் எவ்வளவு கிளீனா இருப்பேன், நீ தான் வந்து என்னோட ரூமை வந்து ரொம்ப அழுக்காக்குற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்பி பேசிட்டு இருப்பான். ரொம்ப பேசாதீங்க அப்படின்னு அவளும் சொல்லிட்டு இருக்கிற எல்லா அழுக்கு துணியையுமே எடுத்துட்டு கீழே போவாளுங்க. அதே மாதிரி அன்னிக்காரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க அவங்க ரூம்ல இருக்கிற பெட்ஷீட்டு, தலகாணி உரை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து துணி துவைக்கிறவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு இருப்பாளுங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து உமாவோட புருஷன் வந்து என்னன்னா, ஐயோ இங்கே தானே வந்து ஒரு முக்கியமான பேப்பரை வச்சிருந்தேன், என்னோட சட்டையில தானே இருந்துச்சு, எங்கே போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். உடனே கீழே இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் வந்து கேட்டுட்டு இருக்கான். தன்னோட பொண்டாட்டியை பிடிச்சி கத்திட்டு இருக்கான். அப்பதான் அவன் சொல்றான், ஐயோ அந்த சட்டையிலேயா வச்சிங்க, நான் வந்து அதை இப்போ தானே அழுக்கு துணியில போட்டேன், அவங்க வந்து துவைக்க எடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. உடனே சீமா சொல்றா, அண்ணா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து உங்க சட்டையில அந்த மாதிரி பேப்பர் இருந்ததை பார்த்தேன், அது முக்கியமானதா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் எடுத்து வச்சேன், இந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் கொடுக்க உடனே அதை படிச்சு பார்த்துட்டு, ரொம்ப நன்றிம்மா சீமா, நீ கரெக்டான நேரத்தில் இதை வந்து கொடுத்த, நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து தன்னோட பொண்டாட்டியை திட்டிட்டு இருக்காரு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை, புத்தி இல்லை, இத்தனை வருஷமா என் கூட வாழ்ற, எது எது பண்ணணும்னு கூட உனக்கு தெரியல, அந்த பாரு சீமாவை, அவளை பார்த்து கத்துக்க, அவ எவ்வளோ அழகா எடுத்து வச்சிருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போக இங்க உமாக்கு இன்னும் கொஞ்சம் தான் வந்து சீமா மேல கோவம் வருது. அதோட சீமா ரோஹிணி ரெண்டு பேருமே வீட்டு வேலை எல்லாத்தையுமே அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்கல்ல, அதனால வந்து வீடெல்லாம் வந்து பெருக்கி விட்டுட்டு இருக்கா சீமா. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கடுப்பாகுது. அக்கா போதும்க்கா, என்னக்கா இதெல்லாம், இதெல்லாம் வந்து எல்லா வேலையும் நம்ம தலையிலேயே வந்து கட்டுறாங்க, நம்ம சமைக்கிறது தானக்கா பண்ணுவோம், இதெல்லாம் என்னக்கா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, நான் போய் அந்த அன்னிக்காரிங்களை சும்மாவே விட மாட்டேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா போறா. உடனே வந்து சீமா தடுப்பா, இந்த பாரு இது நம்மளோட குடும்பம், அவங்கள வந்து நம்ம இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அவங்க வந்து இப்ப நம்ம மேல கோவமா இருக்காங்க, வருத்தமா இருக்காங்க, அதனாலதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மளை வந்து பார்க்க சொல்றாங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா ஆறுதல் சொல்லிட்டு இருப்பா. இருந்தாலும் இவளுக்கு ரொம்ப கோவமா வரும். அப்பதான் வந்து எங்க மாமியாக்காரங்க வந்து மாத்திரை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க, அவங்களால முடியல, தடுமாறிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா சீமாவும் ரோஹிணியும் அந்த இடத்துக்கு போயிட்டு, ஐயோ அத்தை என்னாச்சு, இருங்க எங்களை கூப்பிட்டு இருந்தா நாங்க வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாத்திரை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து குடிக்க சொல்றாங்க. உடனே வந்து அவங்களும் போறதுக்கு போறாங்களா, டக்குன்னு பாட்டி அந்த இடத்துக்கு வந்து அப்படியே தடுக்குது. போதும் நிறுத்துங்க, என்ன பண்ணிட்டு இருக்க சுஜாதா, இவங்க ரெண்டு பேரையும் நம்பி நீ அந்த மாத்திரையை போட போறியா, ஏற்கனவே நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல உனக்கு அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அவங்க கத்துற சவுண்டை கேட்டு அங்க இருக்கிற மொத்த குடும்பமும் வந்துடுது. உடனே வந்து ஏன் இப்படிலாம் சொல்றீங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டா உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இந்த பாரு இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, பவி உமா உங்க ரெண்டு பேரையும் தானே சுஜாதாவை பாத்துக்கிற பொறுப்பை வந்து ஒப்படைச்சேன், நீங்க ரெண்டு பேர் தான் மாத்திரை எடுத்து கொடுக்கணும், கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல அந்த அன்னிக்காரியங்களும் வந்து எடுத்து கொடுக்குறாளுங்க. இதெல்லாம் பாக்குற சீமாக்கும் ரோஹிணிக்குமே ரொம்ப ஹார்ட்ஃபுல்லா இருக்கும். இவங்க ரொம்ப மனசை காயப்படுத்துறாங்களேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு போவாங்க. இது எல்லாத்தையுமே பிரேம் பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுவான். அப்புறம் அடுத்த சீன்ல வந்து பார்த்தா இங்க வந்து பவி வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாள்ல, அப்போ வந்து வேலைக்காரன் என்ன பண்ணுவான், மண்ணெண்ணையை எடுத்து அந்த ஒரு பக்கெட்ல வந்து ஊத்திடுவான், தண்ணி இருக்கிற பக்கெட்ல. உடனே சீமாவும் ரோஹிணியும் பார்த்துட்டு, ஐயோ அண்ணி என்னது இது, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, இப்பெல்லாம் பண்ணலாம் தான், நிறைய இந்த பூச்சி போட்டு எல்லாமே போகும், உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரனை வந்து அந்த மாதிரி பண்ண சொல்லிட்டு இருப்பாள்ல. அப்போ வந்து எல்லாரும் போயிடுவாங்க. இங்க சாமி பூஜை ரூம்ல வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, மாலை ஒரு மாதிரி இருக்கும். உடனே வந்து மாமியாக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாலையை சரி பண்ணிட்டு நிற்பாங்க. அப்ப பார்த்தா அவங்களோட புடவை வந்து அப்படியே எரிய ஆரம்பிச்சிரும். உடனே அவங்க கத்த ஆரம்பிப்பாங்க. மொத்த குடும்பமும் வந்துடும். எல்லாரும் வந்து அந்த நெருப்பை அணைக்க பார்ப்பாங்க, அவங்களால அணைக்க முடியாது. கடைசியில அந்த உமா என்ன பண்ணிடுவா, அந்த தண்ணியை தூக்கி, அதாவது அந்த மண்ணெண்ணெய் கலந்த தண்ணியை தூக்கி ஊத்திடுவாளா. டக்குன்னு வந்து சீமாவும் ரோஹிணியும் நடுவுல போய் நின்னுப்பாளுங்க. அந்த தண்ணி ஃபுல்லா இவளுங்க மேல ஊத்திடும். நல்ல வேளை கரெக்டான நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய் நின்னுட்டாங்க. ஒருவேளை அவங்க நிக்கல அப்படின்னா மாமியாக்காரங்க எரிஞ்சு சாம்பலா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரேம் வந்து நெருப்பு ஒரு வழியா அணைச்சிட்டு அவங்களுக்கு தண்ணிலாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. அப்பதான் வந்து மாமியாக்காரங்க சொல்றாங்க, சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் பக்கத்துல வாங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா நான் வந்து என்னை மட்டும் உயிரோடையே இருந்துக்க மாட்டேன், ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் மாமனார் வந்து கத்துறாரு, இது என்ன முட்டாள்தனமா இருக்கு, யாரு வந்து இங்க மண்ணெண்ணைய வந்து அந்த தண்ணியில ஊத்தி வச்சது, அறிவு இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துவாரு. அதோட இங்க பாட்டிக்கு செம்மையா கடுப்பாவும், மறுபடியும் இந்த சீமாவும் ரோஹிணியும் சுஜாதாவோட மனசுல இடம் பிடிச்சிட்டாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த முட்டாள் மருமகளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிக்காரிங்க மேல கோவமா இருக்காங்க. அப்ப அவளுங்க ரெண்டு பேரும் வந்த உடனே, உங்க ரெண்டு பேருக்கும் அறிவே இல்லையா, சீமாவும் ரோஹிணியையும் அசிங்கப்படுத்தணும், அவங்க ரெண்டு பேரையும் ஒரு கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா இப்படி சொதப்பிட்டு வந்து நிக்கிறீங்களே, ஒழுங்கு மாதிரியே ஓடி போங்கடி இங்கிருந்து அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விரட்டி விடுது. அதோட இங்க சீமா வந்து அப்படி நடுங்கிட்டே இருப்பாள். அப்போ வந்து பிரேம் வந்து thanks Seema, நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் போனா என் அம்மாவுக்கு என்ன நடந்திருக்குனே தெரியல அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுறான். அதெல்லாம் இல்லை பிரேம், நானே ரொம்ப பயந்துட்டேன், நல்ல வேளை அம்மாவுக்கு வந்து எதுவும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே மாமியாக்காரங்களும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. மாமனார்காரர் வந்து பிரேம் சீமா இவங்க ரெண்டு பேருக்கும் ஹனிமூன் பேக்கேஜ் வந்து கொடுத்துருப்பாரு. இது ரெண்டத்தையும் நீங்கள் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கோங்க, போங்க ஒரு ஹோட்டலில் போயிட்டு உங்களுக்கு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் வந்து கேட்கும்போது பாட்டிக்கு வந்து செம்மையாக கடுப்பாகும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அப்புறம் சுஜாதாவும் சொல்லுவாங்க, இந்த பாரு மருமகளே, நான் நல்லா தாம்மா இருக்கேன், நீ போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் சீமாவும் ஒத்துப்பான். அதுக்கப்புறம் வந்து ரோஹிணி சொல்லுவா, அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் தான் வீட்டில் இருக்கேன்னா எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்து அனுப்புவான். அதோட பிரேமும் நம்மளோட சீமாவும் ஹனிமூனுக்காக போவாங்க வெளியில. அதோட இங்க ரோஹிணி வந்து சமைக்கிறேங்கிற பேர்ல ரொம்ப சொதப்பிட்டு இருப்பா. அவளுக்கு வந்து சப்பாத்தி மாவு பெணைய தெரியல, அப்புறம் வந்து சமைக்கிறதுல வந்து உப்பு காரமும் அதிகமாக போட்டு சொதப்பி வச்சிட்டு இருக்கா. என்னடா பண்றது, அக்காட்டையும் கேட்க முடியாதே, இப்போ வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். சீமா வந்து இல்லாம ரோஹிணி வந்து இந்த குடும்பத்தை எப்படிலாம் சமாளிக்க போறாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பாட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.